ரெண்டு பேர் சைட்லயும் இந்த இமோஷனலி மெச்சூர் ஆகுறாங்களோ அப்பதான் ரீகன்சிலேஷன் ஆகும். ஸோ அது ஆகுறதும் ஆகாததும் இவங்க கையில தான் இருக்கு. relationship பொறுத்த வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது லேயர் பை லேயராக லெவல் அப் இருக்கு. அது எந்த மாதிரியான ஒரு relationship இருந்தாலும் ரெண்டு சைட்லையும் இருக்கிறவங்களுக்கு என்னோட relationship அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி செல்ஃப் லவ், self healing இதை பண்ண ஆரம்பிச்சாலே போதும். வித்தின் 9 வீக்ஸ் இல்லை 9 மந்த்ஸுக்குள்ளே ரீகன்சிலேஷன் அவங்களுக்கு ஆகும். அதுக்கு முன்னாடி இவங்க செல்ஃப் ஹீல் பண்ணி பேருக்கு வீட்லயே பெரியவங்க கிட்ட இந்த பர்சன் தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு அந்த கல்ச்சர் வந்துருச்சு இல்லையா? ஸோ அப்பா அம்மா கிட்ட சொல்லி பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு போய் தாராளமா ப்ரப்போசல் பண்ணலாம். அந்த relationship அமைதி கொடுக்குதுன்னா இருக்கலாம், அமைதி கொடுக்கலன்னா எந்த விதத்துலயும் அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேண்டாம், Move on ஆகுறது நல்லது.
வா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். First of all happy Valentine's Day உங்களுக்கு.
Thank you ma'am. இந்த வருஷத்துல நீங்க தான் முதல்ல சொல்லியிருக்கீங்க, சந்தோஷம் மேம்.
சூப்பர் சூப்பர், கமிட் ஆயிடுங்க சீக்கிரம்.
எஸ், கண்டிப்பா மேம். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த லவ் பத்தி தான் ஒரு மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். என்ன இதுல சக்சஸ் பண்ணாலும் நம்ம லவ் கரெக்டா இல்லையே, நம்மளோட லைஃப் பார்ட்னர் சரியா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கும். ஸோ இதுக்கான ஒரு டேரோ கார்டு ரீட் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா பிப்ரவரி மாசம் ஃபுல்லாவே அந்த மாசம் தானே காதலுக்கான தினம் தானே. இது ஒன்லி லவ் பண்றவங்க மட்டும் இல்லாம ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு நம்ம பண்ணலாம் அப்படின்னு பிளான்.
இது அது மோஸ்ட்லி டேரோ ரீடிங் வந்து relationship க்கு தான் பெஸ்டான ஒரு ப்ரெடிக்ஷன் பிளாட்ஃபார்ம் எப்பவுமே.
எஸ் எஸ்
ஸோ relationship ல இருக்கிறது அந்த டாப் டு பாட்டம் வரைக்கும் அலசி ஆராய்ஞ்செல்லாம் அந்த டேரோ ப்ரெடிக்ஷன்ல, மற்ற ப்ரெடிக்ஷன்ல கூட அஸ்ட்ராலஜி சைடு கூட நம்ம பார்க்க முடியாது, இன்டெப்த்தாக போகலாம்.
எஸ்,
அப்படி இருக்கிறப்போ வேலண்டைன்ஸ் டேக்கு நம்ம பார்க்குற வியூவர்ஸ்க்கு கண்டிப்பா.
எக்ஸ்க்ளூசிவா வந்து நம்ம பண்ண போறோம். ஏன்னா இந்த ஐடியா எங்க தோணுச்சு அப்படின்னா, நீங்க வந்து உங்களுக்கு ஒர்க் கிளைண்ட்ஸ்ல மேக்ஸிமம் 80% வந்து லவ் சம்மந்தப்பட்டு இந்த மாதிரி relationship சம்மந்தப்பட்டு தான் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, ரிலேஷன்
சரி, அது நம்ம வீடியோவை போட்டோம் அப்படின்னா ஆடியன்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்.
கண்டிப்பா.
So thanks for the time இந்த எங்களுக்காக கொடுத்ததுக்கு. அண்ட் உங்களுக்கும் வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்கள்.
நன்றி.
இப்போ நம்ம 3 பைல் நம்ம பார்த்துடலாமா?
ஓகே, பைல் செலெக்ஷன் தான்.
Yes,
இப்போ பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து நான் பைல் செலெக்ஷன் காட்டுவேன். பைல் செலெக்ஷன் எப்படி செலக்ட் பண்ணோம்னா, அவங்களுடைய பர்சனை அவங்க அந்த நேமை மனசுல நினச்சிக்கிட்டோ இல்லை அந்த பர்சனே கண்ணை மூடி மைண்டுக்கு கொண்டு வந்துட்டோ அவங்கள நல்ல மனசுல நினச்சிட்டு தென் அதுக்கப்புறம் இந்த பையில பார்க்கும்போது ஒரு பைல் ஸ்பார்க் ஆகும். அந்த பையில அவங்க செலக்ட் பண்ணிக்கணும். நம்ம ஒரு ஒரு பைலுக்குமான லவ் ப்ரெடிக்ஷனுமே நம்ம 3 பைலுக்கும் பார்த்துடலாம். பார்க்குறவங்க எதை செலக்ட் பண்ணிக்காங்களோ அதனுடைய ப்ரெடிக்ஷன் மட்டும் பார்த்தா போதும். இப்போ file selection காட்டிடுறேன்.
okay okay ma'am.
So pile number 1 yellow colour crystal.
Pile number 2 purple colour crystal. Pile number 3 green colour crystal. So இப்போ இந்த 3 கிறிஸ்டல் காட்டியாச்சு. அவங்க பர்சனை நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு கிறிஸ்டலை செலக்ட் பண்ணிக்கணும்.
எஸ், உங்க பர்சனை நினைச்சிட்டீங்களா? போயிடலாமா மேம்? பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணவங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்துடலாமா?
கண்டிப்பா எல்லோ கலர் கிறிஸ்டலை செலக்ட் பண்ணவங்களுக்கான லவ் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
செலக்ட் பண்ணவங்களுக்கு மேம், எங்களை மாதிரி இருக்கிற பசங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, லவ் பண்ணிடுவோம். ஆனா அந்த லவ் பண்ண பொண்ணுகிட்ட போய் ப்ரப்போஸ் பண்றோமா அப்படின்றதுதான் ஒரு கேள்வியா இருக்கு. மேக்ஸிமம் பண்ணாமே விட்டுருவோம். அப்படி நிறைய பேர் இருந்திருப்பாங்கல்ல, ப்ரப்போஸ் பண்ணலாமா வேணாமா, அப்படி இருக்கவங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸா என்னவா இருக்கும்?
ஸோ ப்ரப்போஸ் பண்ண போறவங்களுக்கு மனசு தெளிவா இருக்கு, நிதானமா இருக்கு, நான் ஷுவரா இருக்கேன், கிளியரா இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா ப்ரப்போஸ் பண்ணலாம்.
ம்
இதுல ஏதாவது ஒண்ணு லேகா இருக்குன்னா ஹோல்ட் பண்றது நல்லது.
ம்
கிளியரா இருக்குன்னா தாராளமா ப்ரப்போஸ் பண்ணலாம்.
ஓகே
வித்தின் 4 வீக்ஸ்க்குள்ள கூட அவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிடும்.
ஓகே. அப்போ ப்ரப்போஸ் பண்ணா கண்டிப்பா அவங்க கமிட் ஆயிடுவாங்க.
ஆமா, கிளாரிட்டியா இருக்கிறவங்க மட்டும் ப்ரப்போஸ் பண்ணலாம்.
ம்
கிளாரிட்டி இன்னும் கிடைக்கல, எனக்கு சில இன்ஃபர்மேஷன் தேவைப்படுதுன்னு இருக்கிறவங்க ஹோல்ட் பண்றது நல்லது.
ஓகே மேம். எப்படி ப்ரப்போஸ் பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்காங்களோ அதே மாதிரி சரி நமக்கான ஒரு அப்ளிகேஷன் வரும், கரெக்டாக ஒன்று பார்த்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க ப்ரப்போசல் அக்செப்ட் பண்றதுக்கு. அப்படி அக்செப்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தலாம்.
தாராளமா அக்செப்ட் பண்ணிக்கலாம், சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கலாம். புதுசா இனிஷியேட் எடுத்து வைக்கிறாங்க, முதலடி எடுத்து வைக்கிறாங்க, அதை வந்து பாசிட்டிவா நினைச்சு சந்தோஷமா நினைச்சு அதை அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பா நினைச்சு அவங்க இனிஷியேட் எடுத்து வைக்கலாம். ஸோ இதுல வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். 100% கிரீன் சிக்னல் வருது, அக்செப்ட் பண்ணிக்கலாம். முதல் அடி நீங்க தாராளமா சந்தோஷமாவே எடுத்து வைங்க. ஏன் குழப்பத்தோட பயத்தோட எடுத்து வைக்கிறீங்க? ஹாப்பி மைண்ட் செட்டோட எடுத்து வைங்க, நல்லதாவே அமையும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
மேம், இப்போ பிரேக்கப்ல இருக்கவங்க சேருவாங்களா இல்லையான்னு பார்த்தலாமா?
கண்டிப்பா பிரேக்கப்ல இருக்கிறவங்க இப்ப இன்னும் ஒரு 5 மாசத்துக்கு சேர முடியாத ஒரு சூழல் இருக்கும். ஏன்னா பிரச்சனை இருக்கு, இவங்களுக்குள்ள மட்டும் பிரச்சனை இல்லை, இவங்களுக்கு வெளியும் பிரச்சனை இருக்கு. மற்றவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க. ஃபேமிலி சைட்ல பிரச்சனை இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் சைட்ல பிரச்சனை இருக்கும். பிரச்சனைக்குரியவங்க இவங்க 2 பேர் மட்டும் இல்லை, இவங்களை சுத்தி இருக்கிறவங்களும் இந்த relationship க்கு எதிரியா இருக்கிறாங்க. அதனால பிரேக்கப்ல இருக்கிறவங்களுக்கு ரீகன்சிலேஷன் ஆக இப்போ ஆகாது, டைம் எடுக்கும், 5 மாசம் மேல எடுக்கும்.
Okay ma'am. அடுத்தது இந்த டாக்ஸிக்கான relationship ல இருப்பாங்க ஆல்ரெடி, அவங்க இருந்துட்டு என்னடா பண்றதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருப்பாங்க. இல்ல பிரேக்கப் ஆயிருக்கும், நான் Move on பண்ணலாமா அப்படின்னு இருக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் Move on பண்ணலாமா என்னன்ற ப்ரெடிக்ஷன் பார்த்தலாமா?
ஓகே.
So pile number 1 select பண்ணவங்க கண்டிப்பாக Move on பண்ணலாம், Move on பண்ணணும். Move on பண்ணாதான் அவங்களுக்கு புது வரவு வரும், புது relationship கிடைக்கும். இல்லை relationship வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ பழைய ஸ்டைல் போயிட்டு புதிய ஸ்டைலில் அவங்களோட relationship ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இப்போ அதுக்கு அவங்க Move on பண்ணியே ஆகணும் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த டைம் அவங்க Move on பண்ணணும். அவங்க எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாலும் சரி Move on பண்ணுறது நல்லது.
மேம், இப்போ கம்ப்ளீட்டாக இருப்பாங்க, அவங்களோட நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக பார்த்தீங்க அப்படின்னா என்கேஜ்மெண்ட், மேரேஜ் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த february 14 எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு ப்ரெடிக்ஷன் பார்த்தலாமா?
Okay. So pile number 1 select பண்ணவங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணும்னு இருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நான் நெக்ஸ்ட் லெவல் என் relationship ஐ கொண்டு போகிறதுக்கு எல்லா விதமான, not only லவ்னு இல்லை, மேரேஜ் relationship லேயே இருக்கிறவங்களே கூட அடுத்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அவங்களோட relationship நெக்ஸ்ட் லெவலுக்கு, relationship பொறுத்த வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது லேயர் பை லேயராக லெவல் அப் இருக்கு. அது எந்த மாதிரியான ஒரு relationship ஆக இருந்தாலுமே.
ம்
ஸோ அப்படி ரெண்டு சைட்லையும் இருக்கிறவங்களுக்கு என்னோட relationship அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கும்.
ம்
பட் இவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், ஃபெயிலியர்ஸை பார்க்கக்கூடாது. இதுக்கு மேலே எப்படி அவங்க பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணால் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக முடியும், அதை யோசிச்சாங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும்.
Super ma'am. Pile number 1 select பண்ணவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் யாருக்காவது லவ் you சொல்லணும் அப்படின்னா love you angel, love you Sara மேம்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கு ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தலாமா?
Okay. So purple colour crystal choose பண்ணவங்களுக்கு லவ் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ஓகே, அதில் முதல் கேள்வியாக propose பண்ண போகிறவங்க அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது?
propose பண்ணலாமா வேண்டாமா? தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. ஆக்சுவலி இப்போ ப்ரப்போஸ், சாரி, 99% propose பண்ணுறவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இந்த டைம் கரெக்டான டைம். இந்த டைம் வந்து அவங்களுக்கு எல்லா பக்கமும் பாசிட்டிவாக இருக்கிறதுனால, ஒரு லைக் ஒரு சன்ஷைன் மாதிரி ஒரு பிரகாசமாக இருக்கிறதுனால இந்த டைம் அவங்க propose பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. 99% வந்து அவங்களுக்கு ஃபேவராக மாறும். ஸோ பாசிட்டிவாக மாறும். அதனால தாராளமாக propose பண்ணலாம்.
லேட் மட்டும் பண்ணிடாதீங்கன்றாங்க. ஓகே, இதே மாதிரி propose வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. வந்த propose அக்செப்ட் பண்ணிக்கலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கலாமா?
ஓகே.
ஸோ ப்ரப்போசல் வந்து அக்செப்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் டைம் எடுத்து அக்செப்ட் பண்ணுறது நல்லது அப்படின்னு இருக்கு. இன்னும் இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது அவங்களுக்கு.
ம்
ஸோ உடனே அக்செப்ட் பண்ணாமல் கொஞ்சம் டைம் கொடுத்து அக்செப்ட் பண்ணுறது நல்லது. அவங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருந்தால் மட்டும் அக்செப்ட் பண்ணும். இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணும் அந்த பர்சனை பற்றி. ஸோ அதில் இவங்களுக்கு ஓகே அப்படின்ற போது அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. அது எப்படி மேம் லவ்னா வந்து அதெல்லாம் ஆராயக்கூடாது, உடனே தானே அக்செப்ட் பண்ணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. பட் இவங்களுக்கு ஏதோ ஒரு ஹெசிடேஷன் இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் கேள்வி இருக்கும் அவங்க மேலே, பண்ணலாமா வேண்டாமா, அதுக்கு வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு கேள்வி இருக்கும். அது கிளாரிஃபை ஆச்சுன்னா தாராளமாக பண்ணிக்கலாம்.
ம்
இல்லைன்னா கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி அதை தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ஓகே ஓகே மேம், பிரேக்கப் ஆகியிருப்பாங்க, அவங்களுக்கு ரீகன்சிலேஷன் ஆகுமா ஆகாதா பார்த்தலாமா?
ஓகே. ஸோ பிரிந்தவர்கள் ஒன்று சேருவாங்களா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று சேருவாங்க. ஆனால் அதற்கு இவங்களுடைய வில்லிங் அதிகமாக இருக்கணும். இவங்களோட அந்த எஃபர்ட்டுன்றதை விட எஃபர்ட் வந்து அவங்ககிட்ட போய் சேருங்க, என் கூட வந்து சேருங்க அப்படி கிடையாது. இவங்க செல்ஃப் லவ், செல்ஃப் ஹாப்பினஸ் இதை மெயின்டைன் பண்ணி நாளுக்கு நாள் அதை க்ரோ பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காக ரீகன்சிலேஷன் ஆகும். அந்த பார்ட்னர் வந்து அந்த சந்தோஷத்துக்காகவாது வருவாங்க. So self love, self healing இதை பண்ண ஆரம்பித்தாலே போதும். வித்தின் 9 வீக்ஸ் இல்லை 9 மந்த்ஸுக்குள்ளே ரீகன்சிலேஷன் அவங்களுக்கு ஆகும். அதுக்கு முன்னாடி இவங்க செல்ஃப் ஹீல் பண்ணி செல்ஃப் லவ் பண்ணிக்கணும். இவங்க இவங்களை பார்த்துக்கணும், இவங்களை இவங்களை சந்தோஷப்படுத்திக்கணும். அப்போதான் அந்த பார்ட்னர் வந்து ரீகன்சிலேஷன் பண்ணுவாங்க.
நிச்சயமா. டாக்ஸிக்கான relationship ல இருக்கவங்க Move on பண்ணலாமா வேணாமா?
ஸோ பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்க டாக்ஸிக் relationship ல இருந்து தாராளமாக Move on பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்குது. ஏன்னா இவங்களை மட்டுமே பார்த்துட்டு இல்லாமல் அவங்களுக்கு ஃபேமிலி இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, அந்த மாதிரியான சர்க்கிள்லாம் இருக்குது, நல்ல நபர்கள்லாம் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களோட கேதர் பண்ணுறது தான் நல்லது. டாக்ஸிக்ன்றதை விட டாக்ஸிக்லேருந்து கண்டிப்பாக Move on ஆகி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஆனால் டாக்ஸிக் இல்லை, ஆனால் வேற விதமான ஒரு கிளாஷஸ் போகுது, ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குது, ஆமாம் ஏதோ ஒன்று இருக்குது, அதுலேருந்து Move on ஆகலாமா அப்படின்னா கண்டிப்பாக Move on ஆகணும்.
ஒரு ஈகோ கிளாஷஸ், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்.
ஏன்னா அதுதான் இவங்களுக்கு தேவை இப்போ மற்ற விஷயங்கள், அந்த நபருடைய அந்த டாக்ஸிக் கிடையாது, மற்ற விஷயங்கள் தான் இப்போ தேவைப்படுது. அதனால இவங்க இந்த டைம் Move on ஆகணும்.
ஓகே மேம், கமிட்டடாக இருப்பாங்க. இந்த பிப்ரவரி மாசத்துல நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம், மேரேஜ் வரைக்கும் போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் எப்படி இருக்கு?
ஸோ நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுமா போகாதா? தாராளமாக நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். இந்த டைம் அவங்க வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கான ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்கன்னா விதின் 1 or 2 இயர்ஸில் அவங்க வந்து அந்த நெக்ஸ்ட் லெவலை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அது எந்த மாதிரியான லெவல் அவங்க வந்து ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை வருட கணக்கில் ஒரு 2-3 வருஷமாக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான விஷயங்களை அப்படின்னு பண்ணிட்டு இருந்தாலும் இந்த வருடம் அவங்களுக்கு அது வந்து கிளிக் ஆகிடும். ஸோ அது வந்து எப்படி பார்த்தாலும் அது பாசிட்டிவாக தான் இருக்குது அவங்களுக்கு, அது வந்து எஸ்ஸாக தான் இருக்குது.
ஓகே, பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணவங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் நிறைய பார்த்துட்டோம். ஸோ உங்களுக்கும் நிறைய ஐடியா கிடைச்சிருந்திருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் யாருக்காவது லவ் you சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா love you angel or love you Sara மேம்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. மேம், பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கு லவ் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தலாமா?
Green colour crystal select பண்ணவங்களுக்கான love prediction என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ஓகே. எஸ். முதல்ல போய் propose பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு ஜோன்ல இருக்கவங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
ஸோ பைல் நம்பர் 3 propose பண்ணலாம். செகண்டுக்கு என்ன வந்ததோ அதே தான் வந்திருக்கு.
எஸ்.
தாராளமாக propose பண்ணலாம். propose பண்ணுறதுக்கு முன்னாடி பிடிச்ச கடவுள், இஷ்ட தெய்வம் எதனா நல்லா பிளஸ் பண்ணிட்டு வேண்டிக்கிட்டு, இப்போ வந்து சில பேருக்கு வீட்லேயே பெரியவங்க கிட்ட சொல்லிட்டு இந்த பர்சன் தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு அந்த கல்ச்சர் வந்துருச்சு இல்லையா? ஸோ அப்பா அம்மா கிட்ட சொல்லி பிளெஸிங்ஸ் வாங்கிட்டே போய் தாராளமாக ப்ரப்போசல் பண்ணலாம். பெரியவங்களோட சேர்ந்து கூட ப்ரப்போசல் பண்ணலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க, ஒரு அப்பா அம்மாவா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக நினைக்கிறவங்க அப்பா அம்மாவோட சேர்ந்து, ஸோ அவங்களோட பிளெஸிங்ஸோடையோ இல்லை அவங்களோட நாலேஜோடையோ தாராளமாக ப்ரப்போசல் பண்ணலாம்.
ஓகே. இதே மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு ஜோன்ல இருப்பாங்க. அவங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
ஸோ அக்செப்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வேணாம் அப்படின்னு இருக்கு. இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து செல்ஃப் டெவலப்மெண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ relationship க்கான டெவலப்மெண்ட் பீரியட் கிடையாது. அதனால இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு இருக்கு.
ம். மேம், பிரேக்கப்ல இருக்கவங்களுக்கு ரீகன்சிலேஷன் ஆகுமா ஆகாதான்னு பார்த்தலாமா?
டைம் எடுக்கும். ரீகன்சிலேஷனுக்கான ப்ராசஸ் இருக்கு. ரீகன்சிலேஷன் ஆகும், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து இமோஷனலி கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகணும்னு இருக்கு. ஏன்னா அதுதான் பிரச்சனைக்குரிய விஷயமா வந்திருக்கும். இமோஷன்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண தெரியாம இம்மெச்சூரிட்டியாக பிஹேவ் பண்ணியிருப்பாங்க, ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியாம.
ஆ.
ஸோ இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேரும் இமோஷனலி மெச்சூர்ட் ஆகணும், அதுக்கான டைம் போயிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் அது டைம் எடுக்கும். அது ரெண்டு பேர் சைட்லேயும் எப்போ அந்த இமோஷ்னலி மெச்சூர் ஆகுறாங்களோ அப்பதான் ரீகன்சிலேஷன் ஆகும். அது வரைக்கும் ஆகாது. அப்போ அது ஆகுறதும் ஆகாததும் இவங்க கையில தான் இருக்கு.
ம்.
இவங்க டு பிகம் மெச்சூரா மாறணும், மெச்சூரான ஒரு பர்சனா மாறணும்.
ஓகே. டாக்ஸிக்கான relationship ல இருப்பாங்க. அவங்க என்னடா பண்றது, Move on பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு ஜோன்ல இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எப்படி மேம்?
ஸோ Move on பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுடைய மன அமைதிக்கு கண்டிப்பாக Move on பண்ணணும். அந்த ஒரு relationship ல மன அமைதியே இல்லைன்னா Move on பண்ணி தான் ஆகணும். டாக்ஸிக்ன்றதை விட நார்மலாகவே அந்த relationship ல இருக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். எய்தர் டாக்ஸிக் இருக்கா இல்லையான்னு தெரியாதவங்களுக்கு கூட.
ம். ம்.
ஸோ இப்போ இருக்க சுச்சுவேஷன் அந்த relationship அமைதி கொடுக்குதுன்னா இருக்கலாம், அமைதி கொடுக்கலன்னா எந்த விதத்துலையும் அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேண்டாம், Move on ஆகுறது நல்லது.
ஓகே. ஆல் குட், எல்லாமே ஓகே, கமிட்டட்ல இருக்கேன், அடுத்த ஸ்டேஜுக்கு நான் போகணும், மேரேஜ் லைஃப் போகும்போது எந்த அளவுக்கு பாசிபிளாக இருக்கும் அப்படின்றத ப்ரெடிக்ஷன்ஸை பார்த்துக்கலாமா?
ஆமா ஆமா.
இந்த February 14.
so next Level போகுமா போகாதா, எந்த மாதிரியான relationship இல் இருந்தாலும் தாராளமாக போகும். ஆனால் அதுக்கான இனிஷியேஷன் இவங்க தான் எடுக்கணும் அப்படின்னு இருக்குது. Through out communication. So அவங்க பார்ட்னர் கிட்ட பேசணும் முதல்ல. எனக்கு வந்து இந்த relationship பை இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும்னு இருக்கேன் அப்படின்னு பார்ட்னர்ஸ் கிட்ட பேசணும். பேசினா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிஷியேஷன் எடுக்கிறதா இங்கே பிரச்சனையே. அவங்களுக்கு அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கிறதுனால அதை இனிஷியேட் பண்ணுறதா பிரச்சனையே. இனிஷியேட் பண்ணாங்கன்னா போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
கண்டிப்பாக மேம். பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணவங்களுக்கான நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். உங்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் யாருக்காவது ப்ரப்போஸ் பண்ணணும்னா லவ் you angel போடுங்க, லவ் you சாரான்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் தாண்டி பொதுவாக நீங்கள் ப்ரப்போஸ் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கு உங்களை பிடிச்சிருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு போய் ப்ரப்போஸ் பண்ணுங்க. And at the same time breakup ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க, நல்ல ஒரு லைஃப் நினைக்கும், Move on பண்ணிட்டு போகலாம். இந்த அழகான ஒரு பாசிட்டிவான டைம் கொடுத்த நம்ம சாரா மேம்க்கு இந்த இடத்துல thank you பண்ணோம். Thanks for the time ma'am.
Thank you, thank you, நன்றி. உங்க எல்லாருக்கும் காதல் வாழ்க்கையில இருக்கவங்களுக்கும் சரி, திருமண பந்தத்துல இருக்கவங்களுக்கும் சரி, ஆனா எல்லாருக்கும் காதல்ன்ற ஒரு விஷயம் மையமா இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி உங்களோட காதல் வாழ்க்கை இன்னும் மென்மேலும் செழிப்பா இருக்கிறதுக்கும் நிரந்தரமானதா இருக்கிறதுக்கும் நானும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றும் போல என்றுமே உங்களுடைய நபரை நீங்க காதல் செஞ்சு இன்னும் மென்மேலும் உங்களுடைய அன்பை நீங்க பகிர்ந்துக்கணும் அப்படின்ற விதமா நான் உங்களுக்கு என்னுடைய இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.